கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள டிரினிட்டி கண் மருத்துவமனையில் காண்டுரா லாசிக் கண் சிகிச்சை கருவினை இன்று அறிமுகம் செய்துள்ளது. இதனால் கண் சார்ந்த பல்வேறு சிகிச்சைகளை மிக துல்லியமாக செய்து முடிக்க முடியும் என மருத்துவர்கள் தகவல். மனிதனுக்கு மிகவும் முக்கியமானதாக உள்ளது கண்கள். கண் பார்வையற்ற ஒருவருக்கு உலகமே இருண்டுவிடும் நிலையில் கண்கள் சார்ந்த பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள டிரினிட்டி சிறப்பு கண் மருத்துவமனையில் காண்டுரா லேசிக் கருவியை இன்று அறிமுகம் செய்தது. இதனால் கண் சார்ந்த பல்வேறு பிரச்சினைகளுக்கு துல்லியமாக சிகிச்சை அளிக்க முடியும். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மருத்துவமனையின் இணை இயக்குநர் பிரவீன் தனபால் கூறும்போது, தற்போது இங்கு நிறுவப்பட்டுள்ள காண்டுரா லாசிக் கருவி பொதுமக்கள் கண்ணாடி அணியாமல் இருக்கும் வகையில் பார்வை குறைபாட்டை சரி செய்வதோடு மட்டுமின்றி கண்விழி திரையில் உள்ள குறைபாடுகளையும் சரி செய்கிறது. ஸ்மைல் மற்றும் லாசிக் கருவிகளால் அளிக்கப்படும் சிகிச்சைகளுக்கு மேலாக சிறப்பான பார்வையை இக்கருவி தருகிறது. கண்விழி திரையின் பரப்பளவை முப்பரிமாணத்தில் எடுத்துக்காட்டுகிறது. இந்த கருவிகளின் மூலமாக சிகிச்சை பெற்றவர்களில் அறுபத்தி ஐந்து சதவீத நோயாளிகள் சாதாரண பார்வையை விட நல்ல பார்வையை பெற்றுள்ளதாக அறிக்கை கூறுகிறது. மிகவும் துல்லியமான பார்வை கிடைப்பதோடு லாசிக் சிகிச்சையுடன் தொடர்புடைய வெளிச்ச உணர்வு, இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டுவதில் சிரமம், கண் கூச்சம், ஒளி சிதறல் மற்றும் வண்ண வளையங்கள் தோன்றுதல் போன்றவைகளை இந்த சிகிச்சை முற்றிலும் குறைக்கின்றது என்று தெரிவித்தார். இக்கருவியின் அறிமுக விழா நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக கோவை தனியார் நாளிதழ் விளம்பர பிரிவு பொது மேலாளர் ஆர் சிவக்குமார் பங்கேற்று குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் டிரினிட்டி சிறப்பு கண் மருத்துவமனையின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் சுனில், மருத்துவ இயக்குனர் டாக்டர் முகமது சபாஜ், மருத்துவ செயல் இயக்குனர் டாக்டர் மதுசூதன், முதுநிலை ஆலோசகர் டாக்டர் மும்தாஜ், டாக்டர் அனு பிரீத்தி ஜெயின், தலைமை செயல் அதிகாரி ஜாஸ்மின், அபக் மீடியா நிர்வாக இயக்குனர் பாலகிருஷ்ணன் சண்முகம், டிரினிட்டி ஹெல்த் குழுமத்தின் தலைமை செயல் அதிகாரி ஜான்சன் விஜய் மாத்யூ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Okay. Okay. Very good morning to all of you. Uh, I welcome you all for the launch of this uh, Contoura machine. இது வந்து பார்த்தீங்கன்னா லேசிக் மஷின் இருக்கும். அதில் இது வந்து மோஸ்ட் அட்வான்ஸ்டு ப்ரொசீஜரோட மஷின். ஸோ நார்மலி நாங்கள் வந்து லேசிக் பண்ணணும்னா அதில் ஸ்பெக்டக்கல் பவர் மட்டும் கரெக்ட் பண்ண முடியும். பட் இந்த மஷினில் வந்து கார்னியாலே எனி இர்ரெகுலாரிட்டிஸ் இருந்தால் அது எல்லாமே கூட கரெக்ட் பண்ணலாம். So all in all the result வந்து high definition vision and very high quality of vision வந்து பேஷண்ட்ஸ்க்கு கிடைக்கும். ஓகே, அது தவிர இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக மஷின். ஸோ நார்மல் மஷினுக்கும் இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இது ஆகும். அப்போ பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பெயின் வந்து ரெட்னஸ் இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். So within three to four days அவர் வந்து ஈஸியாக எல்லா ருட்டீன் ஒர்க் எல்லாம் பண்ணுற மாதிரி ரிகவரியில் இருக்கும். So this one of the most advanced machine and இன்னொரு அட்வான்டேஜ் என்ன, இது வந்து U S F D A approved machine, which is very safe for the patients. வந்து ரிசல்ட்ஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டாக இருக்கும். மோர் தென் டென் இயர்ஸோட ரிசல்ட்ஸ் are very satisfactory இதில் வந்து.
Any manual touches, sir?
Nothing, absolutely nothing. This is pure robotic, we can say. Uh, this is also, we can say it is a touchless, bladeless LASIK. இது டச் பண்ண தேவையே இல்லை. டைரெக்டாக மஷினில் வந்து ஸ்கேன்ஸ் எல்லாமே வந்து தானாகவே பண்ணுவோம் எல்லாமே.
So it shows the accuracy.
Highly accurate, which is highly accurate. Thank you, sir.